வணக்கம் சொந்தங்களே. அப்ப இணை கிடைச்ச தகவலின் அடிப்படையில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் வைத்தியராகவும் இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக மான நஷ்ட வழக்கு ஒன்று தற்போது தொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கை வந்து யார் தொடுத்திருக்கிறார் என்று பார்ப்போமாக இருந்தால், யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளராக இருக்கக்கூடிய வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் தான் இந்த வழக்கை தொடுத்திருக்கிறார். குறிப்பாக பத்து கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கோரிதான் இந்த வழக்கு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக மான நஷ்ட ஈடு வழக்கு தான் வழக்காகத்தான் இது இருக்கிறது. அதாவது தன்னை அவதூறாக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் பேசியதாக அல்லது தனக்கு அவதூறு ஏற்படுத்தியதற்காகத்தான் இந்த வழக்கை தொடுத்திருப்பதாக கூட யாழ் போதனா மருத்துவமனையுடைய வைத்தியரும் பணிப்பாளராகவும் இருக்கக்கூடிய சத்தியமூர்த்தி அவர்கள் இந்த விடயத்தை தெரியப்படுத்தியிருந்தார். இதுல இன்னும் ஒரு விஷயத்தை கூறியிருந்தார். என்னன்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் வைத்தியசாலைக்குள் வந்த விடயம் அல்ல, தன்னை ஒரு வைத்தியர் என்று பாராமல், அதிலும் குறிப்பாக யாழ் போதனா மருத்துவமனையினுடைய பணிப்பாளர் என்று கூட பார்க்காமல் அச்சுறுத்தியதன் விளைவாகத்தான் இப்படியான ஒரு வழக்கை தொடுப்பதற்கான காரணம் என்கின்ற விஷயத்தை அதாவது யாழ் போதனா மருத்துவமனையினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் இந்த விஷயத்தை தெரியப்படுத்தியிருக்கிறார்.
அஹ், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை எனப்படுவது அஹ், வடக்கு, அதாவது அஹ், அனுராதபுரம் தொடக்கம் அஹ், வடக்கு வரைக்கும் உள்ள அஹ், முழு மக்களுக்கான சேவையை வழங்கு- வழங்குகின்ற ஒரு போதனா வைத்தியசாலை. அந்த போதனா வைத்தியசாலையில் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு நோயாளர்கள் அஹ், அஹ், சிகிச்சை பெற்று வெளியேறுகிறார்கள். அங்கே மூன்று வருடங்களுக்கு முன்னர் நூற்றி எழுபது சேவையாளர்கள் எதுவித ஒப்பந்த அடிப்படையும் இல்லாமல் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அது வந்து லேபலோ என்ற அடிப்படையில் அது மிகவும் பாரதூரமான குற்றம். அந்த நூற்றி எழுபது இளைஞர் யுவதிகளும் என்றாவது ஒரு நாள் தங்களுக்கு வேலை கிடைக்கும் என்ற அடிப்படையில் மூன்று மாதங்களில் தங்களுக்கு சர்டிபிகேட் தருவதாக அவர்கள் அழைக்கப்பட்டு இப்போது மூன்று வருடங்கள் கடந்திருக்கிறது. அவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் சம்பளம் ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்ட போதிலும் அதி உயர்வாக மாதத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் ஐந்து மாதங்களே வழங்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய மிலேச்சத்தனமான லேபலோ என்கின்ற ஒன்றை மீறுகின்ற குற்றமாகும். அது சுகாதார அமைச்சுக்கு கீழே வருகிறது. அவர்கள் அதன் பின்பு அரசாங்கம் அஹ், இந்த முறை அஹ், தேசிய மக்கள் சக்திக்கு வாக்கிடுகின்ற போது சகல மக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களித்து அவர்கள் எதிர்பார்த்து கொண்டது தங்களுக்கு நியாயமான நீர்வு கிடைக்கும் என்ற அடிப்படையில். ஆனால் கொடுத்த வாக்குறுதிகளை மறந்த அரசாங்கம் அவர்களை கவனிக்காது விட்டதால் எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவ அமைச்சர் அஹ், எங்களோட வடமாகாணத்துக்குரிய அமைச்சரையும் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அவர்கள் சந்தித்த போது கூட வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் சம்பந்தப்பட்ட நூற்றி எழுபது உறுப்பினர்களும், அதாவது தொண்டர்களும் வந்து அவர்களுடைய ஸ்ட்ரைக் செய்கின்ற போது அவர்கள் சுகாதார அமைச்சரிடம் அனுப்பப்பட்டு சுகாதார அமைச்சர் வாய்மொழி மூலமாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார், நீங்கள் மீண்டும் வேலைக்கு செல்லுங்கள், உங்களுடைய வேலைகளை நான் பாதுகாத்து தருகிறேன் என்று. ஆனால் அங்கே வந்த அந்த வந்து வேலை செய்த அன்று புரொட்டஸ்ட் பண்ணின அவ்வளவு வேலை செய்கின்ற ஆட்களும் மீண்டும் வைத்தியசாலைக்கு செல்லும் போது வைத்தியசாலை நிர்வாகியான டாக்டர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி எனப்படுவரால் மிலேச்சத்தனமாக மிரட்டப்பட்டு காவலாளிகளால் வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அப்போது அவர்கள் எனக்கு தொலைபேசி அழைப்படுத்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில், அண்ணா நீங்கள் தயவு செய்து வந்து எங்களுக்காக கதைக்க முடியுமா என்று. நான் யாழ்ப்பாணத்திலிருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற சுகாதாரத்துறையில் நடக்கின்ற ஊழல் அட்டூழியம், மக்களுக்கு நடக்கின்ற அடிப்படை உரிமை மீறல்கள் சம்பந்தமாக கதைத்து என்னால் பாராளுமன்றம் வர முடிந்தது. ஆனால் கவலைக்குரிய விடயம் என்னவெனில், யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற இந்த பிரச்சனைகளை அவர்கள் யாருக்குமே சொல்ல முடியாது. சம்பந்தப்பட்ட வைத்தியரிடம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய சேராக இருந்தும் நான் போய் கதைக்கின்ற போது மதிப்புக்குரிய வைத்தியர் என்னை வெளியே போகுமாறும், அதன் பிறகு செக்யூரிட்டி கார்டுகளை அழைத்து என்னை வெளியே திலத்துமாறும், அதன் பிறகு போலீசாரிடம் தெரிவித்த போது போலீசாரிடம் சொன்னேன் நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று. அதற்கு பிறகு அத்துமீறி ஒரு எம்பிபிஎஸ் வைத்தியனாக இருக்கும் எனக்கு எட்டு வருடம் அதே வைத்தியசாலையில் படித்த எனக்கு என்னை ஒரு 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 தரங்குறைவான ஆளாக என்னுடைய பாராளுமன்ற சிறப்புரிமைகளை மீறி என்னை வெளியே அனுப்பியிருக்கிறார். அது தவிர எனக்கு மேல் வழக்கு கூட பதியப்பட்டிருக்கிறது. இது மக்களுடைய நியாயங்களை கதைத்து என்னுடைய பத்தொன்பதாவது வழக்கு என்பதை பாராளுமன்றத்தில், என்னுடைய தனிப்பட்ட வழக்கு அல்ல, வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்களது குறைகளையும் அரசாங்கம் இதுவரை காலமும் புகட்டு அரசாங்கம் செய்த அநியாயங்களையும் ஊழல்களையும் கதைத்து எனக்கு வழங்கப்பட்ட பத்தொன்பதாவது வழக்கு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என் உயிர் இருக்கும் வரை தமிழனுக்காக வழக்குகள் மட்டுமில்லை, நெஞ்சில் சூடு என்பதை கூட தயாராக இருக்கிறேன்.
குறிப்பாக அந்த வழக்கு வந்து இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. அந்த வழக்கிலே குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு எதிர்வரும் முப்பதாம் தேதி வரைக்கும் அந்த வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கிறது அல்லது அந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. கடந்த காலங்களிலே அல்லது அண்மைய சில மாதங்களிலே யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற பல மருத்துவமனைகள் தொடர்பாக அல்லது அந்த மருத்துவமனைகளிலே இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பாக அல்லது அசம்பாவிதங்கள் தொடர்பாக அல்லது ஊழல்கள் தொடர்பாக பல விடயங்களை வெளிக்கொண்டு வந்தார் என்கின்ற பொறுப்பு அல்லது அந்த பல விடயங்களை வெளிக்கொண்டுவதற்கு முக்கிய சாட்சியாக இருப்பவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள். ஏன் சொன்னால் பலர் பல விடயங்களை தெரிந்திருந்தும் பல வைத்தியர்கள் பல ஊழல் சம்பந்தமாக அல்லது வைத்தியசாலைகளிலே இடம்பெறுகின்ற பல குறைபாடுகளை எந்த ஒரு வைத்தியரும் வெளி அல்லது வெளிக்கொண்டு வராத பட்சத்தில் அதை துணிந்து வெளிக்கொண்டு வந்தவர் என்று சொன்னால் நிச்சயமாக அது வைத்தியர் அர்ச்சுனாவாகத்தான் இருக்கும். இதுவரையிலே வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக பத்தொன்பது வழக்குகள் தொடுக்கப்பட்டிருப்பதாக கூட நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இந்த விஷயத்தை கூறியிருக்கிறார்.
மிகக்கூடிய கவலை என்னவென்றால் இந்த கௌரவ பாராளுமன்றமும் இந்த எதிர்க்கட்சி தலைவரும் உங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி கூட எனக்கு இதுவரை எந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் பிறகு அதன் பிற்பாடு இந்த அவ்வளவு நோயாளர்களும் எனக்கு அழைத்த முறைப்பாட்டு, அந்த முறைப்பாட்டினுடைய கடித பிரதிகள் இங்கே இருக்கின்றன. இதை நான் பாராளுமன்றத்துக்கு தர விரும்புகின்றேன்.
මන්ත්‍රීතුමා මන්ත්‍රීතුමා
அது தவிர அவர்கள் கைகளால் வழங்கப்பட்ட
මන්ත්‍රීතුමා කරුණාකර කරුණාකර ඔබ ඉදිරිපත් කරලා තියෙන කොලේ තියෙන ඉදිරිපත් කරලා තියෙන ප්‍රශ්නේ පමණක් කතා කරන්න.
ඒක විතරයි කතා කරන්නේ මෙතුමා. එතකොට මේ මගේ අතේ දීලා තියෙන්නේ මෙච්චර කම්ප්ලයින්ට්ස් පද. මේවා අපි ටේබල් කරන්න කැමති කරුණාකරලා මේකත් දැනගන්න. එතකොට මේ මේ පුද්ගලයා ඩොක්ටර් සත්‍යමූර්ති ඒ හොස්පිටල් එකේ ඔව්
ඔබ මන්ත්‍රීතුමා මන්ත්‍රීතුමා කොලේ තිබෙන දේ පමණක් කතා කරන්න. ඔබ කොබ
ඒක විතරයි කතා කරන්නේ. ඒක ලිඛිත වලින් මම දීලා තියෙනවා කරු කතානායකතුමා. ලිඛිත වලින් දීලා තියෙනවා ඒක. ඔව් එතකොට මේ ඩොක්ටර් සත්‍යමූර්ති කලින් පොහොට්ටුව ආණ්ඩුවේ එයා කැබිනට් මිනිස්ට්‍රි එකකින් එයාට එයා ඇක්ටිං කන්සල්ටන්ට් ඇඩ්මිනිස්ට්‍රේටර්, එයා කන්සල්ටන්ට් කෙනෙකුත් නෙවෙයි. එයා ඇක්ටිං කන්සල්ටන්ට් ඇඩ්මිනිස්ට්‍රේටර් විදියට ඉන්න කාලේ කැබිනට් එක ඇප්‍රූවල් එකක් දීලා එන්බෝස් දීලා තියෙන්නේ. එතකොට එතනින් එන්පෝස්ට් එක දුන්නාම වෙන කාටවත් යන්න බෑ. මෙයාට ඇක්ටිං කන්සල්ටන්ට්. එතකොට දැන් මං කරුණාකරලා ඉල්ලනවා මේ වගේ පුද්ගලයෝ පොලිටිකලි ඉන්වෝල්ව් වෙලා මේ වගේ අපොයින්ට්මන්ට් දීපු පුද්ගලයෝ අයින් කරලා ඒ ඒ ඒ එතන ඉන්න ළමයිට සාධාරණයක් කරලා දෙන්න කියලා ඉල්ලනවා.
ගරු සභානායකතුමා ගරු
කරුණාකරලා N P P ආණ්ඩුවකට අපේ ජනතාව ඡන්ද දුන්නේ අපි මේ වගේ ඒවල් අපි ඕගොල්ලෝ හොරු අල්ලනවා කියලා. එතකොට මේ වගේ හොරු ආරක්ෂා කරලා මෙයා ගැන තියෙන කම්ප්ලයින්ට් ටිකක් බලන්න, මෙච්චර කම්ප්ලයින්ට්ස් ටිකක් තියෙන මෙයා ගාව. එතකොට මෙයා තාම තියාගෙන එයා කියනවා ඉන්න මේ මන්ත්‍රී කෙනෙක් කවුද ඇමති කෙනෙක් එයාගේ රයිට් හෑන්ඩ් කියලා. එතකොට D C C meeting එක ඇවිල්ලා කියනවා මම මේක එළිය නම් මාව මරනවා කියලා. එතකොට පාර්ලිමේන්තු මෙම්බර් කෙනෙකුට මට පාරේ යන්න බෑ, මට වාහනේ දීලා නෑ, මට ආරක්ෂාව මුකුත් දීලා නෑ. එතකොට මං කොහොමද හොරු අල්ලන්නේ? ඕගො ඕගොල්ලෝ හොරු අල්ලනවා කියලා කිව්වා. එතකොට ඒ ඒ වැඩ ටික මං කරන්නම්. කරුණාකරලා මේ කම්ප්ලයින්ස් ටික මේ බාරගන්න මම පැහැදිලිම කෙටින් මං ඉල්ලලා තියෙනවා. ඒ වගේ පුද්ගලයෝ හොස්පිටල් එකකින් අයින් කරලා දාන්න කියලා. දෙවෙනි එකක් තමයි එයාගෙන ඉම්පාර්ෂියල් ඉන්ක්වයරි එකක් ඉල්ලන්න කියලා, යුදවන්න කියලා ඉල්ලනවා. තව එකයි අපි D C C meeting වලත් කතා කරා. ඒ D C C meeting වල කතා කරනකොට එතන තිබ්බ ප්‍රශ්න ඔක්කොම ටික මං ආයෙ ටේබල් කරනවා.
ගරු සභානායකතුමා ගරු
ගරු කතානායකතුමනි, එතුමාට වෙලා තිබෙන අසාධාරණ විපක්ෂය සංවිධායක මණ්ඩලයෙන් වෙලා නොදී තිබෙන ප්‍රශ්නය අපි මෙතන වාර්තා කරලා තිබෙනවා. නමුත් එතුමා විසිහත දෙක යටතේ ඔබතුමාට ලබා දී තිබෙන ලිඛිත ලේඛනයෙන් සහ මුලින්ම පිටපණිමින් දැන් මෙතන වෙනම සංවාදයක් කරන්නේ. ඉතින් මේක පාර්ලිමේන්තුව ඉස්සරහට වල විරුද්ධයි. ඒ නිසා ඔබතුමාගෙන් බලාපොරොත්තු වෙනවා මේක හරියට එතුමාට උපදෙස් දීලා කරන්න.
தற்போது தொடுக்கப்பட்டிருந்த இந்த மான நஷ்ட ஈடு வழக்கானது இருபதாவது வழக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. நிச்சயமாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே இடம்பெற்ற பல பிரச்சனைகளை வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் வெளிக்கொண்டிருந்தார். அதிலே நிச்சயமாக பல குறைபாடுகள் இருந்தது. அல்லது அர்ச்சுனா அவர்கள் இந்த வைத்தியசாலைகளிலே இடம்பெறுகின்ற பல ஊழல் மோசடிகளை அல்லது பல குறைபாடுகளை அல்லது வைத்தியசாலையிலே பணியாற்றுகின்ற வைத்தியர்களுடைய அந்த அசமந்து போக்கான பல பிரச்சனைகளை வெளிக்கொண்டுவதன் விளைவாக இன்றைக்கு இலங்கையிலே இருக்கின்ற பல வைத்தியசாலைகளிலே மாற்றம் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், பல வைத்தியசாலைகளிலே அதாவது பணியாற்றுகின்ற ஊழியர்களாக இருந்தாலும் சரி அல்லது தாதியர்களாக இருந்தாலும் சரி, இது நேரடியாக நான் கண்ட உண்மையாக இருக்கிறது. இப்படி பலர் இந்த முறைப்பாடுகளையும் செய்திருந்தார்கள். அதே வேளையிலே வைத்தியசாலையிலே செல்கின்ற நோயாளர்களை நோயாளிகள் போன்று நடத்தாத பல சம்பவங்கள் நிச்சயமாக இடம்பெற்றதை எல்லோருமே அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் அந்த நிலைமை மாறி இது வைத்தியசாலைகளில் மட்டுமல்ல, பல அரசு திணைக்களங்கள், குறிப்பாக கிராம சேவையாளர் அலுவலகம் தொடக்கம் வைத்தியசாலை வரைக்கும் இந்த பிரச்சனை இருந்திருக்கிறது என்பது நிச்சயமாக மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. இருந்த போதிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இந்த குறைபாடுகளை அல்லது இந்த பிரச்சனைகளை வெளிப்படுத்துவதன் விளைவாக இன்று பல அரசு திணைக்களங்களில் இந்த அதாவது இந்த பிரச்சனை தற்போது மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த மாற்றம் கொண்டு வந்ததற்கான பாரிய பொறுப்பு அல்லது அந்த மாற்றத்தை ஏற்படுத்தியவர் யார் என்று பார்த்தோமாக இருந்தால் நிச்சயமாக அது வைத்தியர் அர்ச்சுனாவாகத்தான் இருக்கிறார். இப்படி பல மாற்றங்களை அவர் கொண்டு வந்திருந்தார். அதே நேரத்திலே ஏற்கனவே யாழ் போதனா மருத்துவமனையினுடைய பணிப்பாளராக இருக்கக்கூடிய சத்தியமூர்த்தி அவர்களுக்கு எதிராக அல்லது அவர் விட்ட பல பிரச்சனைகளை வெளிக்கொண்டுவதற்காகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இருந்திருக்கிறார். அது தொடர்பான காணொளிகள் சமூக வலைத்தளங்களிலும் ஊடகங்களிலும் வெளிவந்ததை அப்ப நீங்கள் எல்லோரும் பார்க்கக்கூடியதாக கூட இருந்திருக்கிறது. அந்த வகையிலே சத்தியமூர்த்தி அவர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்களுக்கும் இடையிலான முரண்பாடுகள் இருந்ததை நிச்சயமாக அவதானிக்க முடிந்திருக்கிறது. அதே போன்று தற்போதைய வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளராக பதில் பணிப்பாளராக இருக்கக்கூடிய வைத்தியர் கேதீஸ்வரன் அவர்கள், இவர் போன்றவர்களுக்கு இடையிலான முருகநிலைகள் நிச்சயமாக அதிகமாக காணப்பட்டதை நாங்கள் செய்திகள் ஊடாக, ஊடகங்கள் வாயிலாக, சமூக வலைத்தளங்கள் வாயிலாக, எல்லாம் அறிந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த நேரத்திலே நூற்றி எழுபது ஊழியர்களுடைய அந்த பிரச்சனை தொடர்பாக அல்லது அந்த ஊழியர்கள் வஞ்சிக்கப்பட்டிருப்பது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் இந்த பிரச்சனையை கேட்பதற்காக போயிருந்த அந்த சம்பவத்தை அவர் கூறியிருந்தார். நிச்சயமாக அது தொடர்பான காணொலிகள் எல்லாமே வெளி வந்ததையும் எல்லோருமே அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த நிலையில்தான் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாக அல்லது அவர் நடந்து கொண்ட விதம் தொடர்பாக தன்னை அவதூறாக பேசியதற்காக அதாவது யாழ் போதனா மருத்துவமனையுடைய பணிப்பாளராக இருக்கக்கூடிய சத்தியமூர்த்தி அவர்கள் இந்த வழக்கை தொடுத்திருந்தார். நிச்சயமாக இந்த விஷயத்துல நீதிமன்றங்கள் தொடர்பாகவோ அல்லது நீதிமன்றங்கள் எடுத்த முடிவு தொடர்பாகவோ எந்த விதமான கருத்துக்களையும் இதில் நான் சொல்ல வரையில்லை. ஆனால் நடந்த சம்பவத்தை மட்டும்தான் நிச்சயமாக இதில் கூற வேண்டிய தேவை இருக்கிறது. அதே நேரத்திலே இன்றைக்கு அந்த தொடர்பான வழக்கு தான் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணைகள் எதிர்வரும் முப்பதாம் தேதி மீண்டும் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட இருக்கிறது. இதிலே இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிராக குரல்கள், அதாவது வைத்தியசாலை நிர்வாகம் பலவிதமான குரல்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், கையெழுத்து வேட்டைகள் எல்லாம் நடந்து போவதாக கூட நேற்றைய தினம், நேற்று அதற்கு முன்தினம் எல்லாம் செய்திகள் வெளியாகி இருந்தன. அந்த விஷயத்திலே எத்தனை வைத்தியர்கள் கையொப்பமிட்டார்கள் என்கின்ற விஷயத்தை நிச்சயமாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக அறுநூற்றி ஐம்பது வரையான வைத்தியர்கள் தான் கையொப்பத்தை இட்டார்கள் என்கின்ற ஒரு விடயத்தையும் நிச்சயமாக இந்த இடத்திலே கூற கூற வேண்டிய விடயமாக இருக்கிறது. இன்னும் சில வேளை அதிகரிக்கப்பட்டிருக்கலாம். இது நேற்றைய தரவுகளின் அடிப்படையிலே. இருந்தாலும் கூடவே இலங்கையை பொறுத்தவரையிலே இலங்கையில் இருக்கின்ற எத்தனை வைத்தியர்கள் இதற்கு எதிராக அல்லது இதற்கு ஆதரவாக செயற்பட போகின்றார்கள் என்ற விஷயத்தை சற்று பொறுத்திருந்தால் பார்க்கவும். இருந்தாலும் கூடவே நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்கு ஆதரவாக பல அரசியல்வாதிகளும் தற்போது குரல் கொடுத்திருக்கிறார்கள் என்கின்ற விஷயமும் பார்க்கப்பட வேண்டிய விஷயம். குறிப்பாக ஆளும் கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு தெரிவித்திருந்த விஷயத்தையும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இருந்த போதிலும் இது தொடர்பான நடவடிக்கைகள் எப்படி இருக்க போகுது, எதிர்காலத்தில் எப்படி வரப்போகுது, அர்ச்சுனா அவர்கள் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்க போகிறது, இதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் எப்படியான தீர்மானங்களை எடுக்கப் போகின்றார் அல்லது அவருடைய சட்டத்தரணி ஊடாக அதாவது இந்த மான நஷ்ட ஈட்டு வழக்கை எப்படி எதிர்கொள்ளப் போகின்றார் என்கின்ற விஷயமெல்லாம் மிக மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. இருந்த போதிலும் இன்றைய வழக்கு தொடர்பாக அல்லது இந்த வழக்கினுடைய நீதிபதியாக நீதிபதி ஆனந்தராஜா அவர்கள் செயற்பட்டிருக்கின்றார் என்பதும் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. நல்லது சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொலி ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.